இலவமஞ்சி தலகணி வெறும் 200 ரூபாய்க்கு கிடைக்குதுங்க. குழந்தைங்க படுக்கக்கூடிய பெட்டு வெறும் 650 ரூபாயிலிருந்து கிடைக்குதுங்க. பெரியவங்க படுக்கக்கூடிய பெட்டு 1000 ரூபாயிலிருந்து கிடைக்குதுங்க. ஃபேமிலியை படுக்கக்கூடிய குல்ட்டுங்க 2300 ரூபாய். 5500 ரூபாய்க்கு 6 inch thickness single cut bed கூட காம்போ செட்டோட கவர் விரிப்பு தலகாணியோட 5500 ரூபாய்க்கு கிடைக்குதுங்க. 500 ரூபாய்க்கு இது மாதிரி டபுள் கட்டு காம்போ செட்டோட கிடைக்குதுங்க. காம்போல ரெண்டு பில்லோ, அடுத்தது bed cover, pillow cover, bed spread கிடைக்குங்க. குயின் சைஸ் பெட்டுங்க, மூணு pillow, bed cover, pillow cover, bed spread இது எல்லாம் சேர்ந்து 11,500க்கு கிடைக்குதுங்க. 13,800 ரூபாய்க்கு கிங் சைஸ் ஃபேமிலியை படுக்கக்கூடிய பெட்டுங்க. இந்த பெட்டு கூட நாலு தலகாணி கவர் விரிப்பு செட்டோட கிடைக்குதுங்க. இந்த மாதிரி பிரெக்னன்சி பில்லோ 2000 ரூபாய்க்கு கிடைக்குதுங்க.
இப்போ பார்த்தா நம்ம வந்து இலவம் பஞ்சு own manufacture பண்ணிட்டு இருக்காங்க எஸ்கேவி நேச்சுரல் பெட்ஸுங்க. கண்டிப்பா வந்து ஸ்க்ரீன்ல தெரிய நம்பரை காண்டாக்ட் பண்ணீங்கன்னா சிஓடி அவைலபிள். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கேஷ் ஆன் டெலிவரி இருக்கு. தமிழ்நாடுக்குள்ள ஃப்ரீ டெலிவரியுமே ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. எவ்வளோ பீஸ் வேணாலும் நீங்க ஆர்டர் பண்ணலாம். ஸ்க்ரீன்ல தெரிய நம்பரை மட்டும் ஜஸ்ட் காண்டாக்ட் பண்ணீங்கன்னா போதும். Thanks for வாட்சிங்.